திராவிடம் வர்சஸ் ஹிந்து தேசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. இன்னைக்கு தேவை இருக்கு, அதனால நாங்க வந்து அதை உறக்க பேச வேண்டியிருக்கு. மொழி மற்றும் இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்களுக்கு சவால்கள் இருக்கு, இதை நாங்க பேசுறோம். ஏழு வருஷமா பொருந்தா கூட்டணியில உள்ள இருந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். எப்படி அந்த மனைவியை விட்டு வர வேண்டுமோ அந்த டைவர்ஸை நாங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். கடைசியா பொருந்தா கூட்டணியில எப்பா எங்களுக்கு தலை தப்பிச்சுது அப்படின்ற லெவல்ல அவர் வந்து சொல்றாரு. ரெண்டாவது, பாஜக மிகப்பெரிய மைனஸ். பாஜக வச்சுக்கிட்டு நாங்கள் தான் அதை சுமந்தோம், இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். நாங்கள் தான் அதுக்கு வந்து பதினெட்டு சதவீத வாக்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தோம். எங்களுக்கு இனி அது தேவையே இல்லை, நாங்கள் எங்கள் ஃபியூச்சரை பார்த்துக்கிறோம்னு கடுமையான சாடல்கள் பாஜக மீது, இதனால வரைக்கும் எடப்பாடி மீது, இன்னைக்கு பாஜக மீது.
இல்லை, ரெண்டு விஷயம் பார்க்கணும்.
ம்
ஒன்று, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு கூட்டத்தில் சொல்லியிருந்தார், இப்போ அன்வர்ராஜா வந்துட்டார், பொறுத்திருந்து பாருங்க, பன்னீர்செல்வம் அவர் வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு ஐ பெரியசாமி.
ம் ஆ ம்
இப்போ கரெக்டாக அந்த பேக்ட்ராப்பில் பார்க்கும்போது ஏதோ ஒரு திரைமறைவு, ஏதோ ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு நம்ம யூகிக்கலாமா? ரெண்டு நாள் முன்னாடி.
நாம் எப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆ
மோடி ஏன் ஆடிஷன் தரல? தொடர்ந்து பல முறை கேட்கப்பட்டது.
இல்லை ம்
தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு ரொம்ப லாயலா இருந்தவங்க, ஆயிரம் பிணக்குகள் இருந்தாலும் ஏழு வருஷமா தூக்கி சுமந்தோம், நாங்க கூடியே இருந்தோம். ஒரு ஆடிஷனுங்க, அமித்ஷாவும் பார்க்கல, மோடியும் பார்க்கல, எல்லாரையும் பார்க்கறாங்கன்னும் போது அந்த விரக்தி இருக்காதா அவங்களுக்கு?
இல்லை சார், இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய இப்போது அந்த அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஜி கே வாசன் அவர்கள் இருக்கிறார்.
ம்
அவர் ஒரு அவர் அவர் ஒரு சின்ன கட்சி தான், ஆனால் ஒரு கட்சியாக இருக்கிறார்.
ம் ம்
இவங்க வந்து இன்னும் உரிமை மீட்பு குழுன்ற பேரில் தான் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இறங்கலை.
ம்
அப்போ இவங்களுக்கான ஓட் பேஸ் எங்கே இருக்குன்றது எப்படி அசஸ் பண்ண முடியும்?
போன தேர்தலில் வாங்கி காமிச்சோன்றாரே.
இல்லை, அதுதான் நீங்களே சொன்னீங்க. நீங்கள் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அந்த தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் பேஸ் பண்ணி தான் அவர் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் ராமேஸ்வரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கே நம்ம பார்த்தோம் எத்தனை பன்னீர்செல்வம் வந்து திமுக பயந்து போய் அதில் கொடுத்தாங்க, இது நாமினேஷன் சைன் பண்ண ஃபைல் பண்ணதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா அவரே பகிரங்கமாக சொல்றாரு, என்னை என்னை வந்து தோக்கடிக்க வேண்டும் என்ற குழப்பத்துக்காக வந்து பல பன்னீர்செல்வம் வந்தாங்கன்றதெல்லாம் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ரெண்டு அந்த ஒரு இடத்த தவிர இவங்க இன்னும் உரிமை மீட்பு குழுன்னு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கான அந்த ஓட் பேஸு, இந்த பேஸ் எப்படி இருக்குன்னு அசஸ் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் எந்த கட்சியுமே உங்களை எப்படி இனிமேல் எடுத்துப்பாங்க சொல்லுங்க?
ரைட், பாஜக நிலைப்பாட்டில் இந்த மாற்றம், ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன, பல தொகுதிகளுக்கு சென்று வாக்கு சேகரிச்சிருக்காரு ஓபிஎஸ் போன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக கூட்டணிக்காக.
இல்லை எந்த இல்லை சார் சார் அது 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 சார் அது வந்து கூட்டணியில் இருக்கும்போது பண்ணி தான் ஆகணும் சார். கூட்டணியில் இருக்கும்போது பண்ணி தான் ஆகணும். இது கூட பண்ணலைன்னா பேர் மினிமம் நீங்கள் பண்ணலைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? இப்போ அவருக்கு கடைசியாக இப்போ என்ன சொல்கிறாரு, முதல்வரை சந்தித்து வந்த பிறகு வந்து அரசியல் வந்து நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைன்னு.
ம்
அப்போது ஏதோ ஒரு சேஞ்ச். இப்போ இப்போ இவர் தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியில் வர்றதுனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்றத ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி, இவர் எந்த கூட்டணியில் பிற்காலத்தில் எந்த கூட்டணிக்குள்ள போறதா இருந்தால் இவர் என்ன அடிப்படையில் அவர் எடுத்து எடுத்து அவருக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியும் சொல்லுங்க?
மக்களை நோக்கி பயணம் போறேன்றாரு, சுற்றுப்பயணம் இருக்கு.
இல்லை நான் இல்லை இல்லைங்க. இப்போது அன்புமணி ராமதாஸ் இப்போ என்னமோ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த நகர்வலம் போகிற மாதிரி ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் வந்து ஒரு ஒரு இதில் போகிறாங்க, ஒரு ஒரு கொள்கையில் போகிறாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு இதில் போகிறாரு, அவருடைய ஒரு இது பண்ணுறாரு.
எடப்பாடி ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு.
அப்போ பிரேமலதா அம்மையார் வந்து கேட்டிருக்காங்க, பர்மிஷன் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் வரலன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் போகும்போது இவர் எந்த அடிப்படையில் என்ன இதை வச்சு அவர் கேட்பார் சொல்லுங்க?
இத இத சரி, பட் இப்போ இந்த என்டிஏ என்டிஏ அலையன்ஸ்ல அங்கம் வகிக்கிற பிஜேபி இதை லேசா பாக்குதா?
பலாப்பழத்தை பலாப்பழத்தை எடுத்துன்னு போய் கேட்க முடியுமா? இல்லை சார், இது இல்லை லாஜிக்கலா
ஏன்னா இன்னைக்கு மிக முக்கியமா ஒரு இன்னொரு நிகழ்வு நடக்குது. காலையில பிரேமலதா போறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, அவங்களும் சிஎம் பாக்குறாங்க. அரசியல் பேசல, நாங்க கூட்டணி பத்தில அதுவும் பேசலன்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் ரெண்டு அரசியல் தலைவர்கள் பேசும்போது என்னன்றது. மாலை ஓ பன்னீர்செல்வம் பாக்குறாரு. இவங்க எல்லாம் என்டிஏக்குள்ள வருவாங்க, ஒருத்தர் இருக்காரு ஒருத்தர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட தருணத்துல ஏதோ ஒரு மிஸ்கால்குலேஷன் இந்த என்டிஏ அலையன்ஸ்.
சார் இல்லை ரெண்டு பார்க்கணும் சார். இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நினைக்கிறேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநிலத்தில் இல கணேசனுடைய பிறந்த நாளுக்கு வந்து அப்போ இருந்த முதல்வர் திடீர்னு கிளம்பி போயிட்டார்.
ம் ம்
ஏன்னா அப்போ காங்கிரஸுடைய சீட்டு பேரம் நடந்து கொண்டு இருக்கிறது. காங்கிரஸ் வந்து ஒரு கட்டத்தில் வந்து முட்டு கொடுக்குறாங்க, இவருக்கு வந்து அது கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு மனம் இல்லை.
ம்
அப்படி இருக்கிறச்சு என்ன பண்ணுறாரு, நேராக போகிறாரு மாநிலத்தில் இல கணேசனோட பிறந்த நாளில் வாழ்த்து தெரிவித்து பொக்கையெல்லாம் கொடுத்து வந்தோடனே ஒரு ஒரு பரபரப்பு, அரசியல் பரபரப்பு. காங்கிரஸ்க்கு ஒரு பயம், ஒரு பயம் என்னன்னா ஐயோ இவங்க ஏதாவது பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சிருவாங்களோ அப்படின்றனால ஒரு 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 இது உடனே தே காங்கிரஸுடைய தேசிய தலைவர்லாம் வந்து பேசி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி கடைசியில் தேர்தல் சந்தித்தாங்க.
ம் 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 ம்
கடைசியில் தோல்வியில் தான் முடிஞ்சு நம்ம பார்த்தோம் அதை. பட் ஒரு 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 நரேட்டிவ், நாங்கள் இதை போனால் இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் பார்த்துங்கன்ற ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய தேமுதிகவோ ஓபிஎஸ் உடைய அணி இல்லை குழு இதில் போகிறதுனால இன்னும் எடப்பாடிக்கோ இன்னும் வரக்கூடிய கட்சிகளுக்கோ இன்னும் ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
பட் இங்கே தான் ஒரு சின்ன கேள்வி வைக்கணும்னு தொடர்ந்து பாஜக வலியுறுத்தி வந்தது என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம். சார் ரெண்டு பேரும் இணைஞ்சிருங்க சார், இடைத்தேர்தலில் கூட சார் காமன் கேண்டிடேட் போடலாம் சார், நாங்க இருக்கோம் நீங்க வாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்த பாஜக இன்னைக்கு ஓபிஎஸ் கை கழுவ வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை சார், இல்லை கை கழுவு.
ஏன்னா இந்த
இப்போ நீங்கள் பீகாரில் எடுத்து பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து நிதிஷ்குமாருடைய கட்சி பாஜகவை விட கம்மியாக தான் ஓட்டு எடுத்திருந்தாங்க. பட் அவங்க இத்தனை அவங்க வந்து அஞ்சு வருஷம் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவங்க துணை முதலமைச்சராக தான் அவங்களுடைய. ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து they will give the priority. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கூட இன்னும் இது வரைக்கும் வரப்போகிறது இல்லை. இப்போ அப்படியே வரப்போகிறதா இருந்தாலும் வந்து மெதுவாக தான் வரப்போகிறது. பாஜகவுடைய கணக்குன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு என்ன சொல்றது மினிமல் லெவல்ல இருந்து ஆரம்பிக்க போகிறது. அவங்க ஒரு அட்டம் பண்ணுறாங்க.
ரைட்டு,
அப்படி இருக்கிறச்சே இப்போ புதுசாக கூட்டணிக்குள்ள வரத்துக்கு புதிய கட்சிகளுக்கான ஒரு ஸ்பேஸை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் வெளியில போகிறதுனால வந்து லாயலா இது பாருங்களேன், நீங்க என்ன எதிர்பார்த்தீங்கன்றது என்ன ஏமாத்தப்பட்டான்றது வெளிப்படையா யாருமே
ஏழு வருஷமா லாயலா இருந்திருக்கேன், ஒரு ஆடிஷன் சார், பேசிக்கா ஒரு சந்திப்பு. நான் எத்தனை முறை கேட்டிருக்கோம்.
சார். நம்ம அவர் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், ஓபிஎஸ் நான் தனி போய் தமிழ்நாட்டு நலன் சார்பாக பிரதமர், நீங்கள் யோசிச்சு பாருங்க, முன்னாள் முதல்வன்ற ஒரு அடிப்படையில் வந்து பிரதமர் அவர்கள் தனியாக நேரம் ஒதுக்கி போய் போய் மீட் பண்ணியிருக்காங்க. இந்த நம்மளுடைய ஜல்லிக்கட்டு பில்லுக்கு வந்தப்போ உடனடியாக வந்து தேவையான இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ரைட்டு
ஸோ அந்த ஒரு ரெகக்னேஷன் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அவர் அதை வந்து சரியா பேங்க் பண்ணிக்கல. அவர் இத்தனை நேரம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அந்த கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கான ஒரு தொண்டர் பலம்லாம் இருக்குன்னு வைங்களேன், நாளைக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல பேசலாம்.
ரைட் ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
பட் இந்த இந்த உரிமை மீட்பு குழுன்னு இருக்கு இருந்து இருந்து பேசும்போது எலெக்ஷன் கமிஷன் ஃபைனலாக டிசைட் பண்ணி வர்டிக் வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்புறம் அவருடைய நிலைமை என்ன இருக்கும்?
ரைட்,
அரசியலேருந்தே அவர் வந்து தொலைந்து போயிட்டு வர்ற நிலைமைக்கு போயிட்டு வரான்ற எனக்கு ஒரு பயம் இருக்கு.
பணிஞ்சு போறாங்க, அதான் பிரச்சனை. அதுதான் ஓபிஎஸும் சொல்றாருன்றாரு.
இல்லை, இப்போ அது முன்னாடி ரெண்டு மூணு பாயிண்ட் ரவுண்ட்ஸ்லேருந்து ஒரு சார் ஒன்று சொல்லியிருந்தார், ஒசாமா பின் லேடன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இறந்து போயிட்டார்.
ஆ ஆஃப்கோர்ஸ்
அது எப்படி?
எங்க முகமூடி அணிந்து ஜல்லிக்கட்டு
இல்லை
முகமூடி அணிந்துதான். Right
போராட்டத்துல சில பேர் வந்தாங்கன்னு சட்டப்பேரவையில பதிவு செஞ்சிருக்கிறாருங்க. நான் என்ன Osama bin Laden வந்தாங்க நான் எப்ப சொன்னேன்?
right right right
இல்லை இல்லை
அந்த பதாகையை ஏந்தி கொண்டு சில பேர் வந்தார்கள் என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார்.
right அவர் நேரம் அவர் நேரம்
ஓ பன்னீர்செல்வம் சட்டப்பேரவையில.
பதிவு செய்ததை சொல்றாரு. அது பழசு பதிவு. ரைட், நம்ம தொடருவோம்.
இல்லை, ஒரு முதலமைச்சராக அவருக்கு வந்து ஒரு ஒரு தரவு இருக்கனால தான் ஒரு சட்ட சட்ட
அதே BJP விடுற வழக்கமா விடுற கரடியை அவர் விட்டுருக்காரு.
Right right right
இல்லை இல்லை ஒரு முதலமைச்சருக்கு
அதைத்தான் நாங்க சொல்றோம். அதை அன்றைய அன்றைய காலகட்டத்தில் கண்டித்திருக்கிறாங்க
right right நன்றி நன்றி.
இல்லை முதலமைச்சருக்கான தரவு இருக்கிறனால தான் ஒரு சட்டமன்றத்தில் பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது.
பல பேரு. அப்ப வந்தாருங்கிறது உண்மைதானா?
நீங்க ஆமா இருக்குன்னு நான் முதலமைச்சரோட அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேச்ச நான் கேட்பேன்.
தரவு இருக்குன்னா
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம்
அப்ப உங்களுக்கு அடிமையா இருந்தார், பாஜக அடிமையா இருந்தாரு, அதனால கேக்குறீங்க.
இருங்க சார், அவர் முடிச்சுட்டு அவர் வரிக்கு வரி வேண்டாம். ஆ
ரெண்டாவது விஷயம் வந்து முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இண்டிவிஜுவல் லீடர்ஷிப் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இருபத்தொன்று தேர்தலில் எழுபத்தஞ்சு சீட்டு எடப்பாடி தலைமையில் அதிமுக எடுத்திருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா தலைமையில் கூட வந்து இது கீழே தான் இருந்திருக்கு. அவங்க தோல்வி அடைந்தப்ப கூட வந்து கீழே தான் இருந்திருக்குது.
ம்
ஸோ எடப்பாடி என்கின்ற ஒரு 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 லீடர்ஷிப்புக்கு வந்து அப்போ கூட தோல்வி அடைந்தாலும் கூட வந்து அதுக்கு முன்னாடி அதிமுக எப்படி இருந்ததோ அதை கூட ஒரு ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக அவர் கொடுத்துருக்காரு. இதுதான் ஃபேக்ட். ஏன்னா அதுக்கு முன்னாடி அம்மையார் தோல்வி அடைந்தப்போ ஐம்பது சீட்டோ அறுபது சீட்டு தான் இருந்தது.
ரைட்டு.
எடப்பாடி இன்க் நம்பர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அவர் தோல் இன்னும் கீழே வந்திருந்தார் வைங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்டட்.
ம் ஆ பட் அவர் கண்ணன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா சார், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பேசுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு இடத்துல டெபாசிட் காலி, மூணு சீட்டு, இருபது சீட்ல பின்னாடி மூணாவது இடம்.
இல்ல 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 அதுதான் அந்த பாயிண்ட். அது இல்ல இல்ல சி சி இல்ல இல்ல அதுதான் சொல்ல வந்தேன். அந்த இடத்துல தான் அந்த அந்த அரித்மெட்டிக் தவறாக போனதுனால தான் இப்போ ஒரு இடத்துல இப்போ தேனியில் வந்து அதிமுகவும் இந்த பாரதிய ஜனதாவும் வந்து கூட்டணி இருந்திருந்தாங்கன்னா டெஃபினட்டாக வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் தான் வின் பண்ணியிருப்பார். அந்த இடத்துல அந்த அரித்மெட்டிக் ராங்கா போனதுனால தான் வந்து ஒரு மூணா போச்சு. சில இடத்துல பாஜக வந்து நம்பர் டூல போச்சு. நம்ம அதை பார்த்தோம் வந்து.
ரைட்டு. ம்
ஸோ அது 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 அந்த ஒரு ரீசன் அதுதான் அதுக்கு. பட் முக்கியமாக இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் கண்ணன் அவர் முடிக்கும் போது கூட அவர் சொன்னார், அவங்களுடைய குரல் வந்து பாஜகவுக்கு எதிராக அதிமுகவுக்கு எதிராக இருக்கின்ற போது அப்போ அது மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா? அப்போ
ரைட்டு.
நீங்க உங்களுடைய ஒரே எதிரி திமுகவா இருந்தா நீங்க யாருக்கு எதிராக உங்களுடைய குரல் இருக்க வேண்டும்?
ம் ம்
ஆட்சியில நீங்க கேட்க போறது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவரே சொல்றாரு, ரொம்ப தெளிவா சொல்றாரு.
சார் நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சார்.
நாங்க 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 இல்லை நாங்க வந்து ஆசை ஆட்சியெல்லாம் ஆசைப்படலைங்க, நாங்க இதுதான் எங்களுடைய ஒரு குரலாக இருக்கும்போது நீங்க வந்து பாஜகவையும் அதிமுகவும் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா அப்போ பை டிஃபால்ட் வந்து நீங்க திமுகவுக்கு தான் நீங்க ஆதரவு தரீங்க.
ரைட்டு. நான் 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 ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி வைக்கிறேன். தென் மாவட்டங்கள் இந்த கூட்டணி என்ன பண்ண போகிறது என்டிஏ? ஏன்னா
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயமும் பன்னீர்செல்வம் அவர்கள் தான் வந்து தேர்தல் ஆணையத்திலையும் சுப்ரீம் கோர்ட்லையும் வந்து கேஸ் போட்டிருக்காரு. அவர் அந்த கேஸை அவரே வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இவங்க வந்து காம்ப்ரமைஸ். அந்த கேஸ் இருக்கிற வரைக்கும் அந்த இப்போ அவர் சொன்னார் இல்லையா, கட்சி ஆரம்பிக்கிறதுன்றது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், இன்னைக்கு நம்மளே பார்க்குறோம்.
ம்
அப்படி இருக்கிறச்சே கட்சியும் ஆரம்பிக்க முடியாத ஒரு நிலைமையிலையும் இருக்காங்க. அந்த தீர்ப்பு எப்படி வரும்ன்றது தெரியாத போது நீங்கள் என்ன பிரச்சாரத்தை கையில் எடுப்பீங்க? நீங்கள் மாநில அரசை குற்றம் சாட்ட போறீங்களா, இல்லை வச்சிருக்கக்கூடிய கூட்டணியை சொல்ல போறீங்கன்னா என்ன சொல்ல போறீங்க? உங்களுக்கு ஒரு கன்ஃபியூ.
அவங்க தெளிவா சொல்றாங்களே, பாஜகவினுடைய குளறுபடி, பாஜக ரிமோட் கண்ட்ரோல், பாஜகவை நம்பினா வேஸ்ட் அப்படின்றாங்க.
அப்போ நீங்க திமுக அப்போ நீங்க அப்போ அப்போ நீங்க திமுக ரிமோட் கண்ட்ரோல் கூட நம்ம சொல்லலாம்ல, அரசியல் பார்வையில் அவங்க சொல்லலாம்ல.
ரைட். நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி, அதை கடைசி கேள்வி வச்சிருக்கேன் சார். ரொம்ப சிம்பிளா, தென் மாவட்டங்கள்ல வாக்கு அரித்மேட்டிக் தான் நம்ம பார்க்க போறோம். நான்கு முனை ஐந்து முனை போட்டினா என்ன செய்ய போகிறது? ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவர் பின்னாடி பேக்கிங்ல இருக்கு, போன முறை பார்த்தோம்.
அதுதான் இன்னும் அஞ்சாறு மாசம் காலகட்டத்தில் இருக்கும்போது அப்போ இன்னும் ஸ்கேலை பார்க்கறதுக்கு எந்த இல்லை எந்த ரெண்டு கட்சிகள் வந்து என்ன பண்ண போறாங்கன்னு. ஏன்னா இவரோடது உரிமை மீட்பு கூடுன்னு இருக்கிற வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் பார்வையில பொறுத்த வந்து பெருசா வந்து ஒர்க் அவுட். ஏன்னா அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், இல்லை அவங்கள வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்னா இவங்க வந்து எந்த கட்சிக்கும் போகல, ஆதரவு தான் கொடுக்க போறேன்ற போது அதுக்கு டைரக்டா அதிமுக சேர்ந்தா அட்லீஸ்ட் நமக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குன்ற மாதிரி அவங்க கூட்ட அவங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ரைட். ம் ரைட், நான் புரிஞ்சுக்க.